இந்த பண்டிகைகளையே, முடிந்து போன பண்டிகைகளையே, தேவையில்லாத பண்டிகைகளையே நம்ம ஆட்கள் கொண்டாடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, வேதத்திலே சொல்லாத பண்டிகைகளையும் நம்ம ஆட்கள் கொண்டாடுகிறார்கள். வேதத்திலே சொல்லாத பண்டிகை கிறிஸ்துமஸ் வேதத்திலே சொல்லவில்லை, ஈஸ்டர் வேதத்திலே சொல்லவில்லை, புத்தாண்டு பண்டிகை வேதத்திலே சொல்லப்படவில்லை. சொன்ன பண்டிகைகளையும் கொண்டாடக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. இவன் சொன்ன பண்டிகைகளையும் கொண்டாடுறான், சொல்லாத பண்டிகைகளையும் தங்கள் இஷ்டப்படி அவர்கள் நடத்துகிறார்கள். இது மனுஷருடைய கற்பனை. மத்தேயு பதினைஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே இப்படித்தான் இயேசு சொன்னார், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லி இருக்கிறான் என்று சொன்னார். கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தஞ்சிலே கொண்டாடுகிறார்கள். அந்த நாள் எந்த நாள் தெரியுமா? சூரிய தேவதையின் நாள். இந்த நாள் சூரிய தேவதையின் நாள். கத்தோலிக்க சபையார் கொண்டு வந்த நாள் இது. கிறிஸ்துமஸ் என்பது கத்தோலிக்க சபையிலிருந்து வந்த பண்டிகை. இயேசு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி பிறக்கவில்லை. அப்படி பிறந்ததாக வசன ஆதாரமும் இல்லை, சரித்திர ஆதாரமும் இல்லை. ஆதி அப்போஸ்தலர்கள் யாருமே கிறிஸ்துமஸை கொண்டாடியதாக சரித்திரம் இல்லை. ஈஸ்டர் பண்டிகை, இஷ்டார் தேவதை என்ற ஒரு தேவதை இருக்கிறாள், கிரேக்க தேவதை. அந்த இஷ்டார் தேவதையின் நாள் தான் ஈஸ்டர் பண்டிகை. இதையும் யாரும் ஆதி அப்போஸ்தலர்கள் கொண்டாடவே இல்லை. இதுவும் ரோமன் கத்தோலிக்க சபையிலிருந்து வந்ததுதான். இஷ்டார் தேவதையை பற்றி ஒரு பெரிய கதை இருக்கிறது, உங்களுக்கு சொல்லுகிறேன் கேளுங்கள். இந்த இஷ்டார் தேவதை ஒரு இன்னொரு தெய்வத்தை லவ் பண்ணாளாம். அந்த தெய்வம் பன்றியை பிடிப்பதற்காக வேட்டையாட போனதாம். அப்பொழுது ஒருவன் விடுத்த அம்பு அந்த தெய்வத்தின் மேலே விழுந்து அந்த காதலன் மரித்து போய்விட்டானாம். உடனே அந்த காதலன் மரித்தவன் பாதாளத்துக்கு போய்விட்டானாம். உடனே அவன் பாதாளத்துக்கு போய்விட்டானே என்று சொல்லி இஷ்டா தேவதை அங்கே பாதாளத்துக்கு போய் அந்த பாதாளத்தை பாதுகாக்கிற ஒரு லேடி இருக்கிறாளாம் தேவதை. அவள் இஷ்டா தேவதையுடைய சகோதரியாம். அவளிடம் கேட்கிறாள், என்னுடைய காதலனை விடுவித்து விடு என்று சொல்லி. இல்லை இல்லை, அவன் மரித்து போய் வந்து விட்டான், விடுவிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். உடனே அழுகையோடு இஷ்டா தேவதை வந்து அழுது கொண்டிருக்கிறாள். இதைத்தான் நம்முடைய மக்கள் ஈஸ்டர் பண்டிகை வரும் பொழுது நாற்பது நாட்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு இந்த இஷ்டா தேவதையினுடைய காதலன் பாதாளத்துக்கு போய்விட்டதினாலே எந்த ஒரு மிருகங்களையும் பலியிட முடியவில்லை. காரணம், மிருகங்கள் யாரும் குட்டி போடவில்லையாம். அந்த தேவர் இருந்தார்தான் அதெல்லாம் சினையாகி குட்டி போடுமா. இதனாலே அந்த தேவன் இல்லாதனாலே எந்த தேவர்களுக்கும் பலி செலுத்தாமல், பலியே இல்லாமல் வானத்தில் உள்ள தேவர்கள் எல்லாம் அல்லாடி அல்லாடி கல்லாடி இருக்கிறார்களாம். உடனே அவர்கள் எல்லாரும் நேரடியாய் இஷ்டா தேவதை கிட்ட போனாங்களாம். உங்களுடைய லவ்வர் பாதாளத்தில் இருக்கிறாரே, அவர் இல்லாதனாலே எங்களுக்கு இப்பொழுது பலிமுறைகளே நடக்கவில்லையே, என்ன செய்கிறது? அவள் உண்மையை சொல்லி இருக்கிறாள். உடனே அந்த தேவர்கள் எல்லாம் அங்கே கீழே இருக்கக்கூடிய பாதாளத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவியிடம் போயிருக்கிறார்கள். தலைவியிடம் சொன்னார்களாம், எங்களுக்கு பலிமுறைகளே நடக்கவில்லை, நாங்கள் எப்படி தேவர்களாக இருக்க முடியும்? இந்த விஷயத்தை கேட்ட உடனே அந்த லவ்வரை விடுதலை பண்ணிட்டாளாம். அவ விடுதலை ஆகி வந்துட்டானா அவன் வெளியே. வந்த உடனே பயங்கர சந்தோஷம். எல்லா மிருக ஜீவன்களும் குட்டி போடுகின்றன, எல்லா பலி செலுத்துகிற முறைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, சந்தோஷம் உண்டாகிறது. இதைத்தான் ஈஸ்டர் பண்டிகை என்று சந்தோஷமாய் கிறிஸ்தவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது ரோமன் கத்தோலிக்க சபையிலிருந்து ஆவிக்குரிய சபைகளுக்கு வந்த ஒரு பண்டிகை. புத்தாண்டு இது நியாயப்பிரமாண புத்தாண்டும் அல்ல, நம்முடைய பாரம்பரிய தமிழோ தெலுங்கோ இப்படிப்பட்ட புத்தாண்டும் அல்ல. இது ரோம காலண்டரிலே சொல்லப்படுகிற புத்தாண்டு. இதை உலகமே கொண்டாடுகிற புத்தாண்டு இது. இது கிபி கிமு என்று இரண்டாய் பிரிக்கிறதை காட்டுகிற புத்தாண்டு இது. எனவே இதை நாம் ஒரு பாரம்பரிய விழாவை கொண்டாடாமல், இது ரோமன் கத்தோலிக்காரர்கள் சொன்னார்கள் என்பதற்காக கொண்டாடாமல், சுவிசேஷம் சொல்லும் நாளாய் வேண்டுமானால் இதை கொண்டாடலாம். அப்படியானால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன்னுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் வரலாம், அப்படியானால் கிறிஸ்தவனுக்கு பண்டிகையே கிடையாதா?